Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டர் மற்றும் ஓடிடியில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது தியேட்டரில் என்ன படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு பார்க்கலாம். பிரபாஸ் நடிப்பில் வெளியாகும் கல்கி மூவி. இந்த படத்தை நாக் அஸ்வின் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமலஹாசன், தீபிகா படுகோனே, தீசா பட்னே இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பேன் இண்டியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த சயின்டிபிக் த்ரில்லர் மூவி. இந்த ஒரு படம் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. அடுத்து இந்த வாரம் ஓடிடியில என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா பார்க்க போறது அமீர் நடிப்பில் வெளியான உயிர் தமிழுக்கு மூவி. இந்த படம் ஆகா ஓடிடியில அவைலபிளா இருக்கு. இது ஒரு பொலிட்டிக்கல் டிராமா மூவி. அடுத்து சூரி நடிப்பில் வெளியான கருடன் மூவி. இந்த படத்துல சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து டொவினோ தோமஸ் நடிப்பில் வெளியான நடிகர் மூவி. இந்த படத்துல டொவினோ தோமஸ் மற்றும் சோபின் சாகிர் லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து பகத் பாசில் நடிப்பில் வெளியான ஆவேசம் மூவி. இந்த படத்துல பகத் பாசில், சஜின் கோபு, மன்சூர் அலிகான் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அமேசான் பிரைம்ல ஜூன் இருபத்தெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் காமெடி மூவி. அடுத்து குருவாயூர் ராம்பாலா மூவி. இந்த படத்துல பிருத்திவிராஜ், பசில் ஜோசப், நிகிலா விமல் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ஓமேரி லைலா மூவி. இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து சிவில் வார் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர் மற்றும் ஓடிடியில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.